வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் விஜயநகரம் என்ற ஊரில் இருக்கிறோம். ஏடிஎம் வந்தேன் பணம் எடுக்கலான்னு. இது வந்து மயூரா துணி கம்பெனி. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. இதுதான். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். சர்தார்ஜி ஹோட்டல் இது. மத்திய பிரதேச மாநிலம் ஜாவரா. இடம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து மழை தண்ணி சேமிப்பு. ரெண்டா பக்கமும் இருக்கும், அப்படியே தண்ணி கீழே ஒழுகுற மாதிரி. இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேபிள்ஸு, கட்டிலுங்கெல்லாம் பாருங்கள். மேலே பாருங்கள், டிரைவருங்கெல்லாம் பாருங்கள் ரெஸ்ட்டு படுக்கிறது. மேலே நல்லா ஃபேன் போட்டு விட்டுக்கிறாங்க. வண்டியை வந்து நிறுத்திட்டு நல்லா தூங்கலாம். எவ்வளோ ஒரு நீட்னஸாக வச்சுருக்காங்க பாருங்கள் ஹோட்டல். அதேமாதிரி வெளியே வந்து பந்தல் நல்லா நல்லா இயற்கையான பந்தல் போட்டிருக்காங்க. வெளியெல்லாம் மரங்க. அதேமாதிரி பாருங்கள், புறா கூண்டு, புறா கூண்டு. ஊஞ்சல், உட்காந்து ஊஞ்சல் ஆடலாம். எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது பாருங்கள் இடம்.